समर्पयामि। धूपक्रान्ते चतुर्गुणमण्डे गायत्री मंत्र ओम नैवेद्यं निवेदयामि समर्पयामि।
பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீயே உழல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரே ஆயர்தம் கொழுந்தேனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரர் லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஓம் பைரவனே போற்றி, ஓம் பயநாசகனே போற்றி, ஓம் அஷ்டரூபனே போற்றி, ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி, ஓம் அயன் குருவே போற்றி, ஓம் அறக்காவலனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அடங்காரின் அழிவே போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவனே போற்றி, ஓம் ஆலய காவலனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி, ஓம் உக்ர பைரவனே போற்றி, ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி, ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி, ஓம் உன்மத்த பைரவனே போற்றி, ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி, ஓம் கபாலதாரியே போற்றி, ஓம் கங்கால மூர்த்தியே போற்றி, ஓம் கர்ப்ப பங்கனே போற்றி, ஓம் கல்ப கல்பாந்த பைரவனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கருமேக நிறனே போற்றி, ஓம் கட்வாங்கதாரியே போற்றி, ஓம் கலவை குலைப்போனே போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கால பைரவனே போற்றி, ஓம் காபாலிகர் தேவனே போற்றி, ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி, ஓம் காலாஷ்டமி நாதனே போற்றி, ஓம் காசி நாதனே போற்றி, ஓம் காவல் தெய்வமே போற்றி, ஓம் குரோத பைரவனே போற்றி, ஓம் கொன்றை பிரியனே போற்றி, ஓம் சண்ட பைரவனே போற்றி, ஓம் சட்டை நாதனே போற்றி, ஓம் சம்ஹார பைரவனே போற்றி, ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் சிவத் தோன்றலே போற்றி, ஓம் சிவாலயத்தில் இருப்போனே போற்றி, ஓம் சிஷ்யகனே போற்றி, ஓம் சீர்காழி தேவனே போற்றி, ஓம் சுடர் சடையனே போற்றி, ஓம் சுதந்திர பைரவனே போற்றி, ஓம் சிவ அம்சனே போற்றி, ஓம் சுவேச்ச பைரவனே போற்றி, ஓம் சூலதாரியே போற்றி, ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி, ஓம் செம்மேனியனே போற்றி, ஓம் கஷேத்திரபாலனே போற்றி, ஓம் தட்சனை அழித்தவனே போற்றி, ஓம் தலங்களில் காவலனே போற்றி, ஓம் தீது அழிப்பவனே போற்றி, ஓம் துர்சொப்பன நாசகனே போற்றி, ஓம் தெற்கு நோக்கையனே போற்றி, ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி, ஓம் நவரச ரூபனே போற்றி, ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி, ஓம் நரகம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் நாய் வாகனனே போற்றி. ஓம் நாடியருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறைவளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள்வோனே போற்றி. ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி. ஓம் பகை அழிப்பவனே போற்றி. ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி. ஓம் பலிப்பீடத்து உறைவோனே போற்றி. ஓம் பாவம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பால பைரவனே போற்றி. ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி. ஓம் பிரளய காலனே போற்றி. ஓம் பிரம்ம சிரேஷ்டனே போற்றி. ஓம் பூஷண பைரவனே போற்றி. ஓம் பூதங்களின் நாதனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் வைராகிய நாதனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மனோதரனே போற்றி. ஓம் மகோதரனே போற்றி. ஓம் மகாபைரவனே போற்றி. ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி. ஓம் மகா குண்டலனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முக்தி அருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியே போற்றி. ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி. ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. வடுகூர் நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி. ஓம் வடமாலை பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தே போற்றி. ஓம் வாமனருக்கு அருளியனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் விபீஷண பைரவனே போற்றி. ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி. ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்மாத்மகாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாத். தேவராஜ சேவ்யமான பாவனா கிருபங்கஜம் வியாலயக்ன சூத்திரமிந்துசேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி விருந்த வந்திதம் திகம்பரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. பானுகோட்டிபாஸ்வரம் பவாப்திதாரகம்பரம் நீலகண்டமீப்சிதார்த்ததாயகம் த்ரிலோஷனம் காலகாலமம்புஜாட்சமக்ஷசூழமக்ஷரம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. சூலதண்டபாசதண்டபாணிமாதிகாரணம் ஷ்யாமகாயமாதிதேவமக்ஷரம் நிராமயம் பீமவிக்ரமம் பிரபும் விசித்திரதாண்டவப்ரியம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. புத்திமுத்திதாயகம் பிரசத்தச்சாரு விக்கிரகம் பக்தவத்சலம் சிவம் சமஸ்தலோக விக்கிரகம் வினிக்வனன் மனோக்னஹேம கிண்கிணீல சத்கட்டிம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. தர்மசேதுபாலகம் த்வதர்ம மார்கநாசகம் கர்மபாசமோட்சகம் சுஷர்மதாயகம் விபும் ஸ்வர்ணவர்ண சேஷபாசசோபிதாங்கமண்டலம் காசிகாபுராதிநாத காலபைரவம் பஜே. ரத்னபாதுகப்பிரப கிராமபாதயுக்மகம் நித்யமத்விதீயமிஷ்டதைவதம் நிரஞ்சனம் மிருத்யுதர்ப்பநாசனம் कलाडरंशमोषणं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। अट्टहासपिन्नपद्मसण्डकोशसन्ततिं दृष्टिपाडनष्टपापजालमुग्रशासनम् अष्टसिद्धिदायकं कपालमालिकन्दरं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। भूत भूतसङ्गनायकं विशालकीर्तिदायकं काशीवासलोकपुण्यपापशोधकं विपुं नीतिमार्गकोविदं पुरातनं जगत्पतिं काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। कालभैरवाष्टकं पठन्ति मनोहरं ज्ञानमुक्तिसाधकं विचित्रपुण्यवर्तनं सोगमोघदैन्यलोभकोपतापनाशनं ते प्रयान्ति कालभैरवाङ्घ्रिसन्निधिं ध्रुवम्। काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। काशिकापुरादिनाथ कालभैरवं भजे। कालभैरवं भजे। कालभैरवं भजे। ॐ।
ॐ वनस्पतिर्षुगन्धित महाग्रे सर्वदेवानां धूपोऽयं प्रतिगृहीतां मङ्गलं धूपमाग्रपयामि समर्पयामि। धूपोपरान्ते चतुर्कोणमन्दिरे गायत्री मन्त्रे ओम नैवेद्यं निवेदयामि समर्पयामि। ॐ प्राणाय स्वाहा, ॐ अपानाय स्वाहा, ॐ व्यानाय स्वाहा, ॐ उदानाय स्वाहा, ॐ ध्यानाय स्वाहा, ॐ समानाय स्वाहा, ॐ ब्रह्मणे नमः। नैवेद्यं निवेदयामि समर्पयामि। नैवेद्यान्ते आचमनीयं जलं समर्पयामि। पुनः नैवेद्यं निवेदयामि समर्पयामि। ॐ नाभ्यासिरन्त्रमुक्षिषु सम्प्रदाः पद्मिनाहं तथा लोकाकल्पयन्नः। नाभ्यासिरन्त्रमुक्षिषु सम्प्रदाः पद्मिनाहं तथा लोकाकल्पयन्नः। नैवेद्योपरान्ते जलं समर्पयामि। मुखप्रक्षालनं समर्पयामि। हस्तप्रक्षालनं समर्पयामि। त्रियाचमनीयं जलं समर्पयामि। मुखप्रक्षाल्यं समर्पयामि। हस्तप्रक्षाल्यं समर्पयामि। त्रियाचमनीयं जलं समर्पयामि। प्रार्थनापूर्व नमस्कारान् समर्पयामि।
समर्पयामि। ॐ समर्पयामि। मङ्गलं दीपमाग्रपयामि समर्पयामि। चन्द्रमा मनसोच्च सूर्यो जायत्रो श्रोतः लोकाकल्पयन्नः प्रत्यक्षदीपमाग्रपयामि समर्पयामि। श्री शरणाकर्षण भैरवे नमः। ध्याय ध्यानं समर्पयामि।
சரி.
हनुमान।